ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் என்னென்ன செடி இருக்குது, காய் இருக்குது, பழம் இருக்குது, எல்லாம் பார்க்க வேண்டிய வீடியோ தான் இன்றைக்கி உள்ள வீடியோ.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா,
யாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் வந்து
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் என்னென்ன நடக்குது. அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த வீடியோலாம் வித்தியாசமாக வரும். என்னடா அவங்க இப்படி குழப்புறாங்களே அப்படின்னு நினைப்பீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லா வீடியோவுமே ஃபுல்லாக பாருங்கள்.
நிறையா ட்விஸ்டெல்லாம் நிறையா இருக்குது. கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
அப்புறம் இந்த தோட்டத்துக்கு வந்ததுலேருந்து HOME TOUR போட்டிருக்கோம்.
ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும்.
அப்புறம் வந்து தோட்டத்துக்கு வேலை பார்த்தது போட்டிருக்கோம், நிறைய இது போட்டிருக்கோம். அது லிங்க்லாம்
ரொம்ப குளிருது,
மோர் ஆப்ஷனில் இருக்கும், அதை தொட்டு பாருங்கள். எல்லா வீடியோ செம்மையாக இருக்கும், என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோ வந்து வேறு லெவலில் இருக்கும். ஓகேவா? இப்போ வாங்க
நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க, அப்படி இருக்கும்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
இது என்ன பூன்னு எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது வந்து செம்பருத்தி பூ. இதுலேருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். இதாங்க செம்பருத்தி மரம்.
அது எல்லாத்துக்கும் தெரியும். அப்புறம் பின்னாடி இருக்கிறது ஃபுல்லுமே வித்தியாச வித்தியாசமாக மரம் இருக்கும்.
சரி வாங்க, அப்படியே வாங்க.
அப்புறம் வந்து இங்கே வந்து அதிகமாக இருக்கிறது தென்னை மரம் இருக்குது.
ஆம், இது வந்து கொய்யா. இது வந்து இந்த ரெட் கலர் கொய்யா இருக்கும்ல, அதே மாதிரியேவும் வேற மாதிரி கொய்யா. இது செம்ம டேஸ்டாக இருக்கும்னு சொன்னாங்க.
இப்போ வச்சுருக்காங்க,
இதுவும் அதே தான். இது ரெட் கலர் அதே மாதிரி தான். இது வந்து சூழ்நிலைக்கு அடாப்ட் ஆகலைன்னு நினைக்கிறேன். அதுங்காட்டிக்கு தான் வந்து காஞ்சிருக்கு.
காஞ்சிருச்சு.
இந்த சூழ்நிலைக்கு அடாப்ட் ஆகணும். இது வந்து எலுமிச்சை பழத்துல இந்த மணிக்கு கருவேப்பிலை.
இது வேறு, இது கருவேப்பிலை.
இது நான் பிடுங்கி பிடுங்கி ஒரு வழி ஆக்கிட்டு.
இங்க பாருங்க, பிடிங்கி பிடிங்கி எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க.
இது வந்து செம்பருத்தி.
வாவ், கம்மியாக இருக்குன்னா
ஓகே, ஆமா, இதுவும் வந்து செம்பருத்தி மாதிரி தான்.
செம்பருத்தி.
செம்பருத்தி தான்.
ஏய், செம்பருத்தின்ற லூஸ் இந்த கீழே இருக்குது.
ஓகே, ஆ செம்பருத்தி தான். இது வந்து மல்லிகை அந்த அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி செடி இது வந்து.
உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லிடுங்க.
ஓகே, இது வந்து ஆரஞ்சு கலர் செம்பருத்தி, ஆரஞ்சு கலர்.
அப்புறம் இது செம்பருத்தி. இது வந்து இது பேர் எது சொல்லுவாங்களே,
இது மாதுளம்பழம் செடி.
மதுரப்பழம். மதுரப்பழம் என்ன இருக்குல்ல.
ஆ அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. இதில் வந்து இந்த செடி வந்து இந்த கோலங்கள்லாம் போடும்போது இதை இந்த பூ எடுத்து போடுவேன் நான். இது என்ன செடின்னு எனக்கே தெரியல. எனக்கு இது இது நொச்சி இலை மாதிரி.
வச்சாலே அங்கே கமெண்ட் பண்ணுங்கப்பா, எங்களுக்கு பாதி தெரியாது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நொச்சி இலை தான் பாரு, நொச்சி இலை. இது வந்து மல்லிகைப்பூ.
என்னென்ன செடி இருக்குன்னு. மல்லிகை பூவா.
ஓகே, பிச்சி பூ அங்கேயும் இருக்கு.
நான் தான் தோட்டத்தில் வேலை பார்க்குறேன், எனக்கே தெரியல.
இது வந்து ஒரு கொய்யா.
கொய்யா இல்லை,
மாங்காய், மாங்காய், சாரி,
ஆமாம் ஆமாம் மாங்காய்.
இது வந்து மாங்காய் மரம்.
ஆனால் எனக்கே தெரியாது இவ்வளோ மரம் இருக்குது, இவ்வளோ கொய்யாக்கா இருக்குது அப்படின்றது எனக்கே தெரியாது. நெக்ஸ்ட்டு
இது வந்து ஒரு பழம் தான். ஆனால் அது என்ன இதுன்னு எனக்கு தெரியல. கமெண்ட்ல நீங்களே சொல்லுங்க என்ன செடின்ட்டு.
இது என்ன செடின்னு சொல்லுங்கப்பா.
நாங்க தெரிஞ்சுக்கிறோம், ஓ இதெல்லாம் இருக்கான்னு.
ஆமாம், ஆஹா, இது மருதாணி நினைக்கிறேன்.
சீ மருதாணி இல்லை பைத்தியம்.
அப்புறம் வந்து கத்தாழை.
இது கத்தாழை. இது வந்து நம்ம சாமிக்கு பூ கட்டி போடுறது இந்த இதெல்லாம். ஓகே, கம் கேர்.
நெக்ஸ்ட்டு இங்கே வந்து ஒரு நாலு வாழை மரம் இருக்குது.
நீ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாலாம் இருக்கு.
இது வந்து வேப்ப மரம். இது என்னன்னு தெரில,
இது முருங்கை மரம் வடிக்கிறது.
என்னன்னு தெரியலப்பா.
கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். காலையில் எந்திரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம் 6 மணிக்கு.
இது வந்து செம்பருத்தி.
எதுக்குன்னா சொல்லுவோம் எதுக்கு 6 மணிக்கு எடுத்தோம்.
ஓகே, இதுவும் இந்த சாமிக்கு போகிற பூ தான். இது வந்து இவ்வளோ இருந்துச்சுங்க. இங்க இவ்வளோ பெருசா, உங்களுக்கு தெரியுதா இல்லையா இதெல்லாம் காட்டு, இவ்வளோ பெருசா இருந்துச்சு. விஜய் இருமல் சளின்னு சொல்லி பாருங்க, முக்கா செடியை வந்து அரை செடியா ஆக்கிட்டான். இது எல்லாத்துக்கும் தெரியும், கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க. சளி இருமல் எல்லாத்துக்கும் வந்து இதை அரைச்சி கொடுத்தா நல்லது. தோசைகள்ல வந்து இதை போட்டு அவசரம் சொல்லி கொடுத்தாங்க. இதை வச்சோம்னா வச்சு புழிஞ்சா சாறு வரும். அதை குடிச்சிங்கன்னா இருமல் சளி எல்லாமே வந்து கிளியர் ஆயிரும். ஓகே வாங்க.
அப்புறம் வந்து நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் சீசன் இல்லை.
இதுவும் வந்து மல்லிகைப்பூ. ஓகேவா? இது நெல்லிக்காய். விஜய் சொன்ன மாதிரி இது நெல்லிக்காய்.
நெக்ஸ்ட் வேற இடம். இது வந்து எலுமிச்சம்பழம்.
ஐயோ பைக்கு கீழே விழுந்துருச்சுடா. எங்கடா
எலுமிச்சம்பழம் பார்த்தீங்களா எப்படி அழகா கீழே கிடக்குன்னு. எப்படி நம்மளுக்கு
ஒரு நிமிஷம் அந்த மைக் அமுத்திக்கிறேன்.
எலுமிச்சம்பழம் ஆயில் மரம்
இதுக்கெல்லாம் டாப்பு காணோம்.
இருக்கிறது வந்து மாட்டு கொட்டாயிங்க. மாடு மொதல் இருந்துச்சு, இப்போ இறந்துருச்சு. இங்கே நாய் மொதல் இருந்தவங்க வந்து வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா,
அப்படியே நம்ம இங்கிட்டு பார்த்தோம்னா
இது வந்து பாதாம் பருப்பு மரம்.
பாதாம் பருப்பா
அதாவது நம்ம ஸ்கூல் டைத்துலாம் உடச்சி உள்ள பருப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மரம்.
இல்லை இந்த இது.
அங்கே இருக்கு பாருங்க. இங்கே அது வந்து ரெட்டாகும், ரெட்டாக நல்லா டேஸ்டாக இருக்கும்.
ஆமாம். அடுத்து இங்கிட்டு இங்கே அதிகமாக இருக்கிற பழம் என்னென்னா மாங்காய், கொய்யாக்காய்.
இது ஒரு மாங்காய் தான்.
ஆமாம்.
இது வந்து கொய்யா, இது வந்து சிவப்பு கொய்யா. ஓகே, இது வந்து அடுக்கு செம்பருத்தி, ரெட் கலர்ல அடுக்கு செம்பருத்தி. இது வந்து ஓகே. இது என்ன என்ன மரம்னே தெரியல.
இருங்க இப்போ ஒன்று காட்டுறேன்.
கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். இது என்ன மரம் சீரியஸா எனக்கே தெரியல. இது ஒரு மாங்காய், இது ஒரு மாங்காய். இது என்னன்னே தெரியல. இதையும் கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
எப்படி இவ்வளோ பெருசாக இருக்கு.
இது ஒரு எலுமிச்சை. இது என்ன மரம்னே தெரியல ஆக்சுவலா. இதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா, இதையும் கமெண்ட் பண்ணுங்கப்பா.
நிறையா மரம் என்ன இருக்குன்னே தெரியல. அப்போ ஏன்டா நீங்கள் இதை சுற்றி கட்டுறீங்க அப்படின்னு நினைப்பாங்க. இது நல்லா இருக்கும்,
இது வந்து நவாப்பழம் மாதிரி தாங்க ஆக்சுவலா. நவாப்பழத்துல வந்து இது டிஃப்ரெண்டா இருக்கும். இது செம்ம டேஸ்டா இருக்கும் இந்த பழம்.
கருப்பு கலரில் இருக்கும்ண்ணே.
பிளாக் கலர் நவாப்பழம் மாதிரியே தான் இருக்கும். செஃபா நவாப்பழம் மாதிரி தான் இருக்கும்.
அப்புறம் சாப்பிட்டா பழம்.
நம்ம வந்துட்டு இருக்கும்.
இங்கே வந்து சப்போட்டா பழம் இருக்கும்.
குருவிங்க பூரா சாப்பிட்டு போயிருது.
இங்கே சப்போட்டா பழம்லாம் இருக்கும்.
இது வந்து சப்போட்டா.
இது சப்போட்டா பழம், இது சப்போட்டா பழம், இது வந்து எலுமிச்சம்பழம்.
இது எலுமிச்சம்பழம்.
இது எலுமிச்சம்பழம் இல்லை, இது ஒரு ரெட் கலரில் ஒரு இது வரும்ல, பூ இல்லடி, இந்த ஒரு இந்த பழம்டி சின்னதாக ரெட் கலரில்.
ஆமா. பூவு. அப்புறம் ரெட் கலர்ல என்ன வரும்? பிளம்ஸ் பழமா?
ஆ, ஃப்ளம்ஸு
ஓ, பிளம்ஸ் பழமா?
இருக்கா பாரு, காட்டலாம். சீசன் இல்லை, நான் குட்டி குட்டியாக நான் அங்கே இருக்கு நடுவில் அங்கே சின்ன சின்னதாக இருக்கு தெரியுமா?
இல்ல, இப்பதான் பூ வைக்குது.
நான் காட்டுறேன் பாரு, வா.
இது என்ன செடின்னே தெரியல.
ஆமாம், இது என்னன்னு தெரியலப்பா.
இது வந்து கத்திரிக்காய்.
ஆ, ஏ இந்த இருக்கு பாரு,
இது வந்து சீத்தாப்பழம்.
சீத்தாப்பழம். நாங்கள் சீத்தாப்பழம் எடுத்திருக்கோம்ப்பா. இது நம்ம வந்து ஆல்ரெடி இருந்த விளைச்சாங்க.
ஆமா.
இவருங்க, இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய், தக்காளி இருக்குது. இந்த இடத்துல தக்காளி முளைச்சிருக்கு. தக்காளியா? அப்படி தக்காளி முளைச்சிருக்கு இங்கெல்லாம். இங்கே இல்லை, இங்கேயும் இல்லாமல் நடுத்தோட்டத்துலேருந்து இருக்குது. அதெல்லாம் காட்டுறோம்.
இது வந்து கத்திரிக்காய்.
இது கத்திரிக்காய். இந்த இருக்குங்களா?
கத்திரிக்காய்லாம் பழுத்துச்சு, நான் புடுங்குறதே இல்லை. அவங்களுக்கு அங்க பாரு, அங்க ஒரு கத்திரிக்காய், அதை காட்டு.
பச்சை மிளகா அங்கிட்டலாம்
செம்மையா இருக்குது. எவ்வளவு கத்திரிக்காய்
வரும். இந்தா
பறிக்கணும் வேற.
போடு,
இது மிளகா.
பறிச்சு போடு.
இந்த இருக்காருங்க.
எங்கே இருக்கு? இது ஃபுல்லு மிளகா. ஆனால் மிளகா எங்கே இருக்குன்னே தெரியல. இந்த இருக்கு குட்டியாக தெரியுதா? காட்டுறேன். என்னடா அது நம்ம கையில் கொண்டு மிளகா நாங்கள் அவ்வளோத்தையும் பறிச்சிட்டோங்க. என்னடி ஒரு மிளகா காட்டலாம் பார்த்தா இந்த இருக்கு, இந்த இருக்குல்ல, அழகா தொங்குதா. நல்லா கடையில் தான் வாங்கி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் பறிச்சு இப்போலாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு வீடியோ என்ன ஆகுதுன்னு தெரில, பார்க்கலாம்.
இது வந்து
பாருங்க, மறக்காம பாருங்க.
துளசி.
இங்கிட்டு வா. இதெல்லாம் என்னன்னு தெரியல, சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க, அதை பற்றி நம்மளுக்கு தெரியல.
இது வந்து இது மரவள்ளி கிழங்கு.
மறுபடி ஆஹா,
மரவள்ளி கிழங்கு
இது வந்து பெரிய நெல்லிக்காய்.
இது வந்து பெரிய நெல்லிக்காய். அந்த இருக்கு பாருங்க, அந்த ஜூ பண்ணி மேல நிறைய இருக்கு.
என்னட்டு புரிஞ்சு
பிச்சி. மர நெல்லிக்காய்.
மர நெல்லிக்காய் சாப்பிட்ருக்கோம் தெரியுமா?
இந்த இருக்கு பாரு, இங்க ஜூம் பண்ணிட்டு இருக்க. பெரிய நெல்லிக்காய். இது இனி பெருசா ஆகும். ஓகே.
காலையிலே பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டா நல்லது.
இது கொய்யாக்காய். கொய்யா கொய்யா கொய்யா.
கையாக்கா
இது என்னன்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்கப்பா.
புளிப்பு.
இதுவும் தெரியல, கமெண்ட் பண்ணுங்க. இது என்ன தெரியல.
கருவேப்பிலை பாரு, அங்க எவ்வளவு பெருசா நிக்குது, நம்ம பார்க்கவே இல்லை பாரு.
எங்க
இந்த மரம் அந்த மரம் அதெல்லாம் கருவேப்பிலை தான்.
இது கருவேப்பிலையா?
ஆமா,
இது ஆமாடி, இருக்க பாருங்க கருவேப்பிலை, நாங்கள் பார்த்ததே இல்லை.
இப்பதான் பாக்குறேன்.
உங்கள்கிட்ட வீடியோவில் கட்டும் போது மரமாக வந்துக்குடி. இது பெரிய நெல்லிக்காய் தெரியுமா?
இது மரம் நெல்லிக்காய்.
எங்க இருப்பா?
பிடிக்கவா? இந்த அத்திப்பழம் இருக்கு பாத்தீங்களா, விற்போம்ல சப்பட்டையா இருக்கும், அது சரியான ரேட்டுங்க. அதுதான் இது. இது வந்து இந்த சூழ்நிலைக்கு அடாப்ட் ஆகணும். இலைகள்லாம் உதிர்ந்து மறுபடியும் முளைக்குது இப்பதான். இது வந்து மிளகு செடி. ஓகே, மிளகு மிளகு விற்கிற விலைக்கு இது எனக்கு வந்து ஃப்ரீயா கொடுத்தாங்க அந்த அண்ணா. நாங்கெல்லாம் இறக்கி வச்சோம். இது என்ன செடிண்ணா அப்படின்னு கேட்டா, இது மிளகு ஒண்ணு கொடுங்கண்ணா அப்படின்னு வச்சுக்கோ பாப்பா அப்படின்னு கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்கோ. இங்க குளிருதுப்பா.
ஓகே, அதுக்கு வாங்க, நீ உள்ள போலாம். ஓகே, உள்ள போலாம். அப்படியே இங்க வாங்க. இது வந்து முக்கால்வாசி தெரியும். இதுதான் வந்து டிராகன் ஃப்ரூட். இது வரும் சாப்பிட்டுறலாம் அப்படின்னு பாக்குறேன், வர மாட்டேங்குது. அந்த மாதிரி கேட்டா சீசன் அப்பதான் வரும் வெளி, ஆனா நிறையா வரும்னாங்க. வெயிட் பண்ணி சாப்பிடலாம்.
இந்த கீழெல்லாம் படர்ந்து கிடக்கு. இது என்னதுன்னு திராட்சை.
திராட்சை, திராட்சையில பீக்கங்காவும் வருதுப்பா. இங்க பாரு, ரெண்டு விதமான செடி இருக்கு இன்னைக்கு.
பீக்கங்காவா?
பீக்கங்காய்
கிடைக்கலாமா?
இல்ல, திராட்சையே காணோங்க.
திராட்சை ஒன்றும் இல்லாமல் காணோம், எல்லாம் காஞ்சிருச்சு.
திராட்சை சீசனுக்கு போறதுனால என்ன போல
சீசன் தானடி? சீசன் இல்லையா
ஒருவேளை பராமரிக்கலாம்.
என்னான்று தெரியவில்லை. ஆனால் அந்த நாள் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. குளிர்றாங்க.
நீ மூஞ்சேடா சிரிச்சிருச்சு.
லைட்டோட அமுத்திட்டு வந்துடுறேன். நான் காலைல எந்திரிச்சோன்னே இந்த வேலை தான் பார்ப்போம். லைட்டை அமுத்திட்டு வருவோம்.
ஆமா, இது எல்லாமே தென்னை மரங்க.
ஆமாம், சில்லுன்னு தண்ணி.
செவ்வழனி இருக்கு, நாட்டு இளநீ இருக்கு, எல்லா இளநியும் இருக்கு, எல்லா வித இளநியும் இருக்கு. ஓகே, பப்பாளி பாருங்க எங்க வளரும், பைத்தியக்கார பப்பாளி. இது சுக்குட்டி கீரை, இது வந்து நிறைய இருக்கும் இங்க.
கீரை கேரையா இருக்கு.
இது வந்து சுக்குட்டி கீரை, வயிற்று புண்ணுக்கெல்லாம் நல்லது.
அப்புறம் உள்ளதான் வித்தியாச வித்தியாசமா இருக்கு.
ஆமா, உள்ள வாங்க, வாட்டர் ஆப்பிள்லாம் காமிக்கிறேன்.
அப்புறம் இந்த இங்கே பார்த்தீங்களா, என்ன பார்த்தீங்களா, ஸ்னேக் கொத்து. இங்கே பார்த்தீங்களா,
இங்க பாருங்க, இதெல்லாம் மாங்காங்க, தெரியுதா?
செம்மையா இருக்கு பாருங்க, குட்டி குட்டியா. அந்த பூ வந்திருக்கு.
இப்பதான் விளையுது.
பூ வந்து அப்படியே அந்த பூ கருத்து அப்படியே அழகா மாங்காய் வருது பார்த்தீங்களா, ஒரு பெருசு.
என்ன என்ன கனவு கண்டாயோ சொல்கிறோம், பின்னாடி சொல்கிறோம். பாருங்க, நீங்களும் பார்க்கத்தானே போகிறீங்க இனிமேல். பாருங்க எப்படி இருக்கா, அழகா இருக்கா, செம்மையாக இருக்காங்க.
எல்லாம் மாங்காய் தான்.
அவ்வளோதாங்க, இங்கிட்டு ஃபுல்லும் தென்னந்தோப்பு தான்.
இதெல்லாம் தென்னந்தோப்பு.
நெக்ஸ்ட் வந்து அப்படி உள்ளே போகலாமா? இது தென்னந்தோப்பு தான்.
உள்ள போலாம்.
அது வந்து நம்ம வேப்ப மரமா?
இது வேப்ப மரம்.
சரி, உள்ள தென்னை மரம்.
தென்னை மரம் இங்க அதிகம்.
தென்னை மரம் அதிகம்.
தென்னை மரம் இங்க அதிகம். ஆனா இதுல வந்து இளநீ தான் குடிக்கவே முடியலங்க என்னால.
சளி, சரியான சளி இல்லை,
சளி ஆசையா ரெண்டு இளநீ அந்த லைன்ல குடிச்சோம் பார்த்தீங்களா, அது பிடிச்ச சளிதான் இங்கேயும் நிக்க மாட்டேங்குது.
அதோட சரி.
அதுல இருந்து இளநியை தொடுறதே இல்லை.
இது என்னன்னு தெரியலையேப்பா, அவ்வளோ பெருசாக இருக்குது.
மாங்காய்
ஆமாடி, இவர் சொன்னார் நம்ம தோட்டத்தில் விளையிற மாங்காய் அவ்வளோ இனிப்பாக இருக்கும்,
ஆமா செம்ம இனிப்பு. நான் சாப்பிட்டே இல்லை, நீயும் சாப்பிட்டே இல்லை.
சரியான செம்மையாக இனிக்கும் அப்படின்னு. நான் சாப்பிட்டேன். சும்மா சின்ன காய் தான், பெரிய காயெல்லாம் இல்லை, சின்ன காய் தான் சாப்பிட்டோம், அவ்வளோ ஒரு இனிப்பு.
புளிப்பே கிடையாது, அப்படியே இனிப்பு தான்.
ஆனால் இப்போ மாங்காய் இல்லை.
சரியான இனிப்பு. கவலையா இருக்கு, கவலை கவலை.
அதை நினச்சா ஒரு பக்கம் கவலையாக தான் இருக்கு. சரி வாங்க, அடுத்த நெக்ஸ்ட்டு இன்னொரு இதை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். இது மாங்காய்.
ஆமா
அப்புறம் தான் இது நான் சொன்னேன்ல, ஒரு அந்த அங்கனுக்குள்ள ஃப்ரூட் செடி, ஃப்ளம்ஸுன்னு சொன்னேன்ல.
பிளம்ஸு அந்த முளைச்சிருக்கு.
எவ்வளோ இங்கிட்டு வா, முளைச்சிருக்கிறது காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த பூ வந்து அப்படியே காய் காயாக வருது பார்த்தீங்களா? சீசன் வந்துருச்சு கீழே. இது இது எப்படி இருக்குன்னா அந்த காய் காணோம், இங்கே கீழே விழுந்து கிடக்கும் வந்து இந்த. ஆனால் ஏதோ சாப்பிட்ருக்கு பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். நானும் சரி ஒன்று எடுத்து சாப்பிட்றலாம் பார்க்குறேன், முடிய மாட்டுது. இதாக இருக்குது. இதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல,
பிளம்ஸு
நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாக காயாகி பழமாகும். ஏண்டி
சரி கீழே கிடக்கு.
ஐயோ, நான் அவ்வளோ பிறகு பிறகு வந்து அசால்ட்டு தூக்கி போட்டேன். இது என்னதுடி?
இது வந்து என்னன்னு தெரியல.
ஒன்றும் தெரியல எங்களுக்கு, யாரும் கோவிச்சுக்கிற வேண்டாம். முன்ன பின்ன தெரிஞ்சாதானேங்க தெரியும். இது என்னன்னு தெரியல.
இதுவும் அதேதான்,
இது அதே தான்.
அது எல்லாமே அதேதான்.
அது எலுமிச்சம்பழம்.
நிறைய இருக்குங்க. இது வந்து வாட்டர். இது வந்து சீத்தாப்பழத்தை, இதுவும் அதேதான். சீத்தாப்பழம் வந்து சீத்தாப்பழத்துல ஒரு மாதிரி அந்த இருக்கு எக்ஸாம்பிள்.
ஏய் கீழே ஒன்று இருந்துச்சுப்பா. இங்கே கூட நாங்கள் தமிழனோட ஒன்று போட்டோம்ல, இந்த இடத்துல இருந்தா இங்கே கூட ஒன்று இருந்துச்சு பெருசாக. அதை காணோம். எப்படி காணாம தெரியல. அவன் ஓனர்
அதை காட்டு.
ஏய் ஆமாடி, மேலே எவ்வளோ பெருசாக இருக்குன்னா சரி காட்டுறோம், கையில் எடுத்தே காட்டுறோம். தெருவில் இருக்குப்பா. ஆமாம்,
சீத்தாப்பழத்துல ஒரு வகையானது.
ஆ
இது வந்து மிளகா.
மிளகா நான் நேற்று பிடிக்கிட்டு இருந்தேன் எல்லா மிளகாவும். இந்த இந்த சொன்ன செம்பருத்தி வா. சி ஒரு வெள்ளைப்பூ இந்த இருக்குல்ல, இந்த பூ தான் அந்த அம்மா பறிச்சாங்க.
இது என்ன பூன்னு எனக்கே தெரியல.
இது ஃபுல்லு மாங்காய் மரம். இது என்ன மரம் தெரியலப்பா. சாப்பிட்டா போட மாட்டேன். இங்கே வாடி. ஒரு இந்த கைடி இனிப்பா இருக்குண்டாங்களே, எடுத்து கொடு.
கொய்யாப்பழம்டா பைத்தியம்.
கொய்யாப்பழமா? ஆமாம் கொய்யாப்பழம்.
ஓ
இது என்ன மரம் தெரியல, இவ்வளோ பெருசாக இருக்கு.
கொய்யா மரம் தான்டா அது.
அப்படியா?
அது மாங்காய் மரம்.
சரி போங்க. அப்புறம் அங்கிட்டிருந்து அப்படியே இந்த சுற்றி வந்தீங்கன்னா சுற்றி தென்னந்தோப்பு தாங்க. இங்கிட்டு தென்னந்தோப்பு தான். நடுவில் மட்டும் தான் கொஞ்சம் இதெல்லாம் போட்டிருக்காங்க.
இதுவும் கொய்யாது.
அன்றைக்கெல்லாம் தண்ணி விடும்போது அங்கனக்குள்ள முயல் இருந்துச்சு. இந்த அந்த இடத்துல, இந்த இங்கே இந்த இடத்துல முயல் இருந்துச்சு.
ஆமா. அப்படியே அழகா படுத்து கிடந்துச்சு.
நான் தொட்டேன். அப்புறம் இருந்தும் சரி ஏதோ கடிச்சிருச்சு வேணாம் பாவம் விட்டுன்ட்டு வந்துட்டேன். இந்த இதெல்லாம் என்னன்னு தெரியனே தெரில.
கருவேப்பிலைடா பைத்தியம்.
ஐயா ஆமாம், என்ன இவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ரெண்டு தான் எடுத்து ஊறி போடுக்கடி.
குட்டியா
இந்த அங்கே இருக்கு. இது வந்து இந்த ஸ்டார் ஃப்ரூட்ஸ். ஏண்டி ஸ்டார் ஃப்ரூட்ஸுன்னு சொல்லுவாங்க. காட்டுறேன். இல்லைடா அது ஒன்றும் வேணாம். அது எப்படி வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும் காணாம போயிடுறாங்க. இந்த இருக்குல்ல காஞ்சிருக்கானா இந்த இதுதான் அது ஸ்டார் ஃப்ரூட்ஸ், எல்லோ ஸ்டார் சொல்லுவாங்கல்ல. சரி வாங்க போகலாம். அவ்வளோதான். மாதுளம்பழம், இது மாதுளம்பழம். இன்னும் அங்கிட்டு போன்றே
வாழைப்பா
வாழைத்தோப்பு நெக்ஸ்ட்டு. அவ்வளோதான்.
ஆஃப் பண்ணு. போட்டுதான் இருக்கேன். நான் பையன் லூஸ் மாதிரி போயிட்டு
ஏன் பையன் கொண்டு எப்படி போகணுமோ அப்படி தானே போயிட்டு இருக்கார். இது வந்து வாழைத்தோப்புங்க.
வெயிட்டா இருக்கு.
எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? நாங்கள் வந்து சிக்கன் சாப்பிட்டது இல்லை இன்ன வரைக்கும். சாப்பிட்ருக்கோம், இலைய வச்சு சாப்பிடல. இங்கே வந்து எப்பொழுதுமே வாழைத்தோப்பு தான். காய் அங்கே இருக்குது வச்சிருங்க.
சாம்பார் சாப்பாடு சாப்பிட்டு அங்க இருக்கு பாரு வாழைக்காய் வாழைப்பூ.
வாழைப்பூ இருக்குடி.
எடுத்துருமா கேட்குறான். அவங்க வந்து தருவாங்க.
வருவாங்க. அது கேட்டா நம்மளும் எடுத்துக்கொண்டுருவாங்க.
வந்து நாங்கள் எப்போ எடுத்து செய்வோம்னா யோசிக்கிறாங்க. இது ஃபுல் வாழைத்தோப்பு.
என்ன கூட்டு வைக்கலான்னு ஒரு கன்ஃபியூஷன்.
இது ஃபுல் வாழைத்தோப்பு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா அழகா?
இங்க வாங்க காட்டுறேன். அங்க ஒரு வாழைப்பூ. அது அந்த அம்மா எடுத்துக்க சொன்னாங்க, நான் வேணான்ட்டேன். குட்டியா இருக்கு.
இவ்வளோ வச்சு என்ன பண்ணுறது லூஸு?
அது
சின்னதை வச்சு என்ன செய்ய?
அதுதான் வேணாம்னு சொல்லிட்டேன்.
சரி ஓகே. இந்த லைவ்
வாழைப்பழம் நம்ம தோட்டத்தில் உள்ளது எல்லாமே பார்த்தீங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இனியும் நிறையா வந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் போடுறோம். நிறைய ட்விஸ்டான வீடியோலாம் வருது வருது வருது.
இந்த வீடியோ உங்களுக்கு
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆல் வச்சுருங்க. உங்கள் ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க.
பாய்.
பாய்.